வணக்கம் மக்களே, welcome back to PGK vlogs. இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பொருட்காட்சி தான். போனதும் என்ட்ரி ஃபீஸ் வந்து 60 ரூபா. குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீ. 6 வயசு வரைக்கும் இருக்க குழந்தைங்களுக்கு வந்து ஃப்ரீ. இது வந்து என்ன மாதிரி தீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜுராசிக் பார்க் தீம் தான். 90s கிட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு சின்ன வயசில் பார்த்த ஜுராசிக் பார்க் படம் எல்லாமே வந்து ஞாபகத்துக்கு வரும். பிளான்ட் வகை, பிளான்ட் பேஸ்டு டைனோசரஸ், அதுக்கப்புறம் மனுஷனை கொல்ற டைனோசரஸ்னு எல்லாமே ரொம்ப லைவ்லியாக இருந்துச்சு. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. இந்த செட்டில் லைட்டிங்கு, சவுண்ட் எஃபெக்ட்ஸு இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரே ஒரு சின்ன விஷயம் என்னவா எனக்கு தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டைனோசருக்குமே ஒரு ஒரு பேர் இருக்கும். அந்த பேரை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப இன்னும் எஃபெக்டிவாக அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்குமோ அப்படின்னு மட்டும் தோணுச்சு. பட் they enjoyed thoroughly. நல்லா என்ஜாய் பண்ணாங்க. எப்படி கத்துது, இவ்வளோ பெரிய வால் இருக்குது, இப்படி தலையாட்டுமா, இப்படியெல்லாம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கர எக்ஸைட்டடாக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த எக்ஸிபிஷனுக்கு கூட்டிகிட்டு போங்க. அப்புறம் அந்த டைனோசர்லாம் முடிச்சிட்டதுக்கப்புறமா நாங்கள் வந்து ஷாப்பிங்க்கு வந்தாச்சு. நிறைய கடைங்க எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் கம்மியான கடைகளில் இருந்தால் கூட நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. எப்பயும் போல் கப் அண்ட் சாசஸ், பிளேட்ஸு, அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸு, ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2-3 கடை நிறைய அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாத்துக்குள்ளேயும் சும்மா போய் போய் வந்துக்கிட்டு இருந்தோம். எல்லாமே சும்மா அந்த டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக உள்ளே போய் எல்லாத்தையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்தோம். என் பசங்களுக்கு வந்து எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. உள்ளே போயிட்டு இதை எடுக்கலாமா அதை எடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இந்த கடை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸோட ஃபேவரட் ஆன கடை. என்னென்னா எல்லா 90s கிட்ஸோட சாக்லேட்ஸு, மிட்டாய்ங்க எல்லாமே இருந்துச்சு. பார்த்தோன்னே பயங்கர எக்ஸைட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கோபி மஞ்சூரியனுடைய 65 மசாலா அது ரொம்ப நல்லா போட்டு கொடுத்தாரு. கேட்ட உடனேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் வீட்டுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தோம்.
எப்பயும் போல் லக்கி ரிங்ஸ் இருந்துச்சு. ரிங் போட்டு கிஃப்ட் எடுக்கிறது. அப்புறம் kids play area, scary house இருந்தது. அப்புறம் எக்ஸிபிஷனுக்கு பேர் போன எக்ஸிபிஷன் அப்பளம் ஸ்டால் இருந்தது.
எல்லா ரைட்ஸும் பார்த்தோம். பெருசாக இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா ரைட்ஸ் பெருசாக எதுவும் இல்லை. காமனாக இருக்கிற ரைட்ஸ் மட்டும் இருந்துச்சு. நாங்கள் வந்து டைட்டானிக்கில் போகலாம் அப்படின்னு சொல்லி போய் உட்காந்துட்டு என் பொண்ணு வந்து ஃபஸ்ட்டு ஜாலியாக இருக்க மாதிரி இருந்தால், அதுக்கப்புறம் பயங்கரமாக பயந்துட்டா. This is first time ரெண்டு பேருக்குமே. அவள் கண்ணிலே அந்த பயம் தெரியும். அதுக்கப்புறம் அவங்க ஆசைப்பட்ட மாதிரி போட் ரைட்.
எல்லாத்தையும் விட அவங்க பயங்கரமாக என்ஜாய் பண்ணது இந்த போட் ரைட் தான். எந்திரிச்சு வர மனசே இல்லை. அப்புறம் ஒரு வழியாக போட் ரைட் முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நன்றி மக்களே, இன்னொரு விலாகில் உங்களை சந்திக்கிறேன்.